ஆடி மாத ஏகாதசி செல்வ வளங்களை பெற விரதமிருந்து வழிபடுங்கள்.
ஆடி மாத ஏகாதசி தமிழ் மாதங்களில் நான்காவது மாதம் ஆடி ஆகும். ஆடி மாதத்தை அம்மன் மாதம் என்றும் அம்பாள் மாதம் என்றும் கூறுவர். இம்மாதத்தில் வரும் செவ்வாய் மற்றும் வெள்ளி சிறப்பான நாட்களாக கருதப்படுகிறது. ஆடி மாதத்தில் பல பண்டிகைகள் கொண்டாடப்படுகின்றது. நாளை வருகின்ற ஏகாதசியானது மகாவிஷ்ணுவை வழிபடுவதற்கு உகந்த நாளாகும். சஷ்டி விரதம், வெள்ளிக்கிழமை விரதம், சனிக்கிழமை விரதம், அமாவாசை விரதம், பௌர்ணமி விரதம் என்று பல வகையான விரதங்கள் இருந்தாலும் ஏகாதசி விரதத்துக்கு தனித்துவமான மகத்துவம் உண்டு. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி மற்றும் அமாவாசையை அடுத்து வரும் 11ஆம் நாள் ஏகாதசி தினம் என்றழைக்கப்படுகிறது. அமாவாசையை அடுத்து வரும் ஏகாதசி சுக்லபட்ச ஏகாதசி அல்லது வளர்பிறை ஏகாதசி என்றும், பௌர்ணமியை அடுத்து வரும் ஏகாதசி கிருஷ்ணபட்ச ஏகாதசி அல்லது தேய்பிறை ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. ஏகாதசி அன்று விரதமுறையை பின்பற்றி வழிபாடு செய்வதால் உடல் மற்றும் உள்ளம் தூய்மை அடைகிறது.
ஆடி மாதத்து வளர்பிறை ஏகாதசி சயனி என்றும் தேய்பிறை ஏகாதசி யோகினி என்றும் பெயர் பெற்றுள்ளது. இந்த ஏகாதசிகளில் விரதம் அனுஷ்டிப்பவர்களுக்கு அன்னதானம் வழங்கியதற்கு நிகரான பலன்கள் கிடைக்கும்.
யோகினி ஏகாதசி. யோகினி ஏகாதசி அன்று நாள் முழுவதும் துளசி தீர்த்தம் மட்டும் அருந்தி மகாவிஷ்ணுவை வழிபட அனைத்து நற்பலன்களையும் அடைவதோடு தீராத நோய்களிலிருந்தும் விடுபடலாம் என்பது நம்பிக்கை.
யோகினி ஏகாதசியன்று விரதமிருந்து பெருமாளை வணங்கினால் கடந்த காலங்களில் செய்த பாவங்களில் இருந்து விடுபடலாம். அதோடு மகிழ்ச்சி, செல்வ வளம் ஆகியவையும் பெற்று சிறப்பான வாழ்க்கை அமையும். வழிபடும் முறை: யாகம் வளர்த்தல், பூஜை செய்தல், அபிஷேகம் செய்தல், நைவேத்தியம் படைத்தல், கோயிலுக்குச் சென்று வேண்டிக் கொள்ளுதல் என்று பல்வேறு இறைவழிபாட்டு சடங்குகள் இருந்தாலும் அவற்றில் முக்கியமானது உண்ணா நோன்பிருந்து இறைவனை வழிபடுவதேயாகும். மக்கள் கடைபிடிக்கும் ஒவ்வொரு விரதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருந்தாலும் அவற்றில் முக்கியமானது ஏகாதசி விரதம். திருமாலின் அருளைப் பெறுவதற்கு எளிய வழி ஏகாதசி விரதமிருத்தல் ஆகும். ஏகாதசி தினத்தன்று காலையிலேயே குளித்துவிட்டு விஷ்ணுவை வணங்கி விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும்.
முழுநாளும் உணவருந்தாமல் இருக்க முடியாதவர்கள் பழங்கள், பால், தயிர் போன்றவற்றை இறைவனுக்கு படைத்து உண்ணலாம். இரவு முழுவதும் கண்விழித்து புராண நூல்களை படிப்பதும், விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள் மற்றும் ரங்கநாதர் ஸ்துதி முதலியவற்றை பாட வேண்டும். மறுநாள் துவாதசி அன்று அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் ஆகியவற்றால் ஆன உணவை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஏகாதசி விரதம் இருந்தால் பாவங்கள் நீங்கும், உடல் ஆரோக்கியமாகும், வீட்டில் செல்வம் பெருகும், சந்ததி வளரும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் பசுக்களுக்கு பூஜை செய்து அகத்திக்கீரையை அளித்தால் லட்சுமி கடாட்சம் கிட்டும். இந்நாளில் அன்னதானம் செய்தால் நன்மைகள் பல கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்நாளில் ஏழைகளுக்கு வஸ்திர தானம் செய்வதால் குடும்ப ஒற்றுமை ஓங்கும். ஏகாதசியன்று விரதம் கடைபிடிக்க முடியாதவர்கள் ஏகாதசியன்று பெருமாளுக்கு பூஜை செய்து வழிபடலாம்.